வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
அரசியல் கைதிகள் விடயத்தில் தற்போதைய அரசின் நிலைப்பாடு. அனுர அரசுக்கு தக்க பாடம் புகட்டுவோம், சாணக்கியன் சூளுரை. இரட்டை வேடம் போடுகிறார் ஜனாதிபதி. தையிட்டி போராட்டக் களத்தில் கஜேந்திரன். விடுதலை புலிகளுக்காக படையினரை காட்டிக் கொடுக்கும் அனுர அரசு, அஜித் பி பெரேரா குற்றச்சாட்டு. நல்லூரில் அரசாங்கத்துக்கு எதிராக கொந்தளித்த அர்ச்சுனா எம்பி. பங்களாதேஷில் ராணுவத்தினரை எதிர்த்து மாணவர்கள் போராட்டம். இதற்கு முன்னால் இருந்த ஜனாதிபதிகள் அரசியல் கைதிகளுக்கு பொது மன்னிப்பு வழங்கியது போல தற்போது பொது மன்னிப்பு வழங்க முடியாது. அதற்குரிய விதிமுறைகளை நாங்கள் பின்பற்ற வேண்டும் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். பத்திரிகையொன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு தொடர்ந்தும் தெரிவிக்கையில், சிறையில் இருக்கும் அரசியல் கைதிகளை விடுவிப்பது என்பது சாதாரணமான விடயமல்ல. தற்போது சிறையில் இருக்கின்ற எவரும் சந்தேகத்தின் பேரில் இருப்பவர்கள் அல்ல. அனைவரும் நீதிமன்றத்தின் மூலம் தண்டனை வழங்கப்பட்டவர்கள். எனவே அவர்களுக்கு இதற்கு முன் இருந்த ஜனாதிபதிகள் பொது மன்னிப்பு வழங்கியது போல் பொது மன்னிப்பு வழங்க முடியாது. உரிய நடைமுறைகளை நாங்கள் பின்பற்ற வேண்டும். அடுத்ததாக குறித்த சிறை கைதிகள் கைது செய்யப்பட்டு தண்டனை வழங்கப்பட்டுள்ள சம்பவங்கள் மிகவும் பாரதூரமானவை. முன்னாள் ஜனாதிபதிகளுடைய கொலை மிரட்டல்கள், பிலியந்தல பேருந்து குண்டுவெடிப்பு, மத்திய வங்கி குண்டுவெடிப்பு, கண்டி தலதா மாளிகை குண்டுவெடிப்பு போன்ற சம்பவங்களுடன் தொடர்புடையவர்களாகவே அவர்கள் இருக்கின்றனர். எனவே அவர்களை விடுதலை செய்வது என்பது இலகுவான விடயமல்ல. அதேபோல் இவர்களை விடுதலை செய்து சமூகத்தில் ஒற்றுமைப்படுத்துவதை ஒழிய இவர்களை வைத்து அரசியல் செய்ய எவருக்கும் இடம் கொடுத்துவிட முடியாது. தற்போது ஜனாதிபதி பாதுகாப்பு அமைச்சுக்கும் சிறைச்சாலைகள் திணைக்களத்துக்கும் இவர்கள் பற்றிய அறிக்கையொன்றை வழங்குமாறு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது என அவர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். நடைபெறவுள்ள உள்ளூராட்சி சபை தேர்தலில் அனுர அரசுக்கு தமிழ் மக்கள் சிறந்த பாடத்தை புகட்டுவார்கள். எமது மக்களின் ஆணையுடன் வடக்கு கிழக்கில் உள்ள அனைத்து சபைகளிலும் ஆட்சி அமைப்போம் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வடக்கு கிழக்கில் தமிழரசுக் கட்சியினுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்படவில்லை. மன்னார் மாவட்டத்தில் மாத்திரம் ஒரு சபையின் வேட்புமனு நிராகரிக்கப்பட்டுள்ளது. அதற்கு எதிராக நீதிமன்றத்தை நாட உள்ளோம். தேசிய மக்கள் சக்தி மட்டுமல்ல, தமிழரசுக் கட்சியும் யாழ்ப்பாணத்தில் தாக்கல் செய்துள்ள அனைத்து வேட்புமனுக்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளன. அதேபோல் நாம் அனைத்து சபைகளிலும் ஆட்சி அமைப்போம். வடக்கு கிழக்கில் தமிழரசுக் கட்சியை வீழ்த்தவே முடியாது. எமது தலைவர் பிரபாகரனுடைய பெயரை உச்சரிக்கும் அளவுக்கு தேசிய மக்கள் சக்தியினர் வந்துள்ளார்கள் என்பதற்கு வாழ்த்துகின்றோம். தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக அவரது பெயரையும் அவர் பிறந்த ஊரான வல்வெட்டித்துறை மண்ணையும் கூறுகின்றமை வாழ்த்துக்குரிய விடயமாகும். தேசிய மக்கள் சக்தியினரின் செயற்பாடு வெறும் வாயளவிலானது மாத்திரமே தவிர இந்த ஆறு மாத காலப்பகுதியில் அவர்கள் எதுவும் செய்யவில்லை. மிக முக்கியமாக எமது வடமாகாணத்துக்கு தேசிய மக்கள் சக்தியினர் எதுவும் செய்யவில்லை, செய்யப் போவதும் இல்லை. இதை மக்கள் உணர்ந்துவிட்டார்கள்.
பட்டலந்த ஆணைக்குழு பற்றி நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்த தேசிய மக்கள் சக்தி அரசு பனரகம ஆணைக்குழு, எல் எல் ஆர் சி அறிக்கை, உடலகம ஆணைக்குழு ஆகியவற்றில் தமிழ் மக்கள் கொல்லப்பட்டமை தொடர்பில் ஒரு வார்த்தை கூட பேசுவதற்கு தகுதியற்றவர்கள். இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் இந்த அரசுக்கு தமிழ் மக்கள் சிறந்த பாடத்தை புகட்டுவார்கள் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஒரு புறத்திலே தான் இனவாதம் மதவாதத்துக்கு இடமளிக்க மாட்டேன் என சொல்லிக்கொண்டு தமிழர் பிரதேசத்தில் மேலும் மேலும் பௌத்த விரிவாக்கல் நடவடிக்கைகளை முன்னெடுக்கின்றார் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். தையிட்டி திசவிகாரை வளாகத்துக்குள் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டதாக கூறப்படும் மற்றொரு கட்டிடம் நேற்று ஞாயிற்றுக்கிழமை திறந்து வைக்கப்பட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணி நேற்று போராட்டத்தை முன்னெடுத்தது. இதன்போது அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், இன்று இராணுவத்தினரின் வாகனங்கள் ஆட்களை ஏற்றி இறக்கும் பணிகளில் அதிகளவில் ஈடுபட்டுள்ளன. இதனை நாம் வன்மையாக கண்டிக்கின்றோம். இந்த காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டு தொடர்ச்சியாக போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் இரண்டு நாட்களுக்கு முன்னர் கூட கொழும்பில் காணி உரிமையாளர்களை அமைச்சர் சந்தித்து இது உங்களுடைய காணிகள் என சொன்னால் விடுவிப்போம் என ஒரு புறத்தில் கூறிக்கொண்டு மறுபுறத்தில் அதே அரசு இயந்திரம் சட்டவிரோத விகாரை வளாகத்துக்குள் அமைக்கப்பட்ட கட்டிட திறப்பு விழாவுக்கு அரச வளங்களை பயன்படுத்திக் கொண்டிருப்பது என்பது அனுர அரசின் இரட்டை முகத்தை காட்டுகிறது. அனுர ஒரு புறத்திலே தான் இனவாதம் மதவாதத்துக்கு இடமளிக்க மாட்டேன் என சொல்லிக்கொண்டு தமிழர் பிரதேசத்தில் மேலும் மேலும் பௌத்த விரிவாக்கல் நடவடிக்கைகளை முன்னெடுக்கின்றார். அவரின் தலைமையில்தான் முன்னெடுக்கப்படுகிறது என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். தமிழீழ விடுதலை புலிகளுக்காக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் சர்வதேசத்தின் மத்தியில் இலங்கை ராணுவம் உள்ளிட்ட பாதுகாப்பு படையினரை காட்டிக் கொடுக்க முயற்சிப்பதாக ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா குற்றம் சாட்டியுள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் குறிப்பிடுகையில், அல் ஜசீரா செய்தி சேவை தமிழீழ விடுதலை புலிகளுக்காக இலங்கை ராணுவம் உள்ளிட்ட பாதுகாப்பு படைகளை குற்றவாளிகளாக சர்வதேசத்துக்கு காண்பிப்பதற்காக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை இலக்கு வைத்தது. அவ்வாறான அல் ஜசீராவின் நிகழ்ச்சி நிரலுக்கமைய தற்போதைய அரசாங்கம் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. முப்பது ஆண்டுகளாகியும் கவனத்தில் கொள்ளாமல் இருந்த பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையை கண்களில் கண்ணீர் மல்க அரசாங்கம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளது. அதனை கேட்டு சபாநாயகரும் கண்ணீர் வடிக்கின்றார். எமது தலைவர் ரோஹண விஜயவீரவை கொலை செய்தவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும் என ஜேவிபி கூறவில்லை. காலத்துக்கு தேவையற்ற ஆனால் எதிர்காலத்துக்கு அச்சுறுத்தலாக அமையக்கூடியவற்றையே தற்போதைய அரசாங்கம் செய்து வருகிறது. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்புக்கு சாதகமாக செயற்பட்டு நாட்டின் ராணுவ வீரர்களையும் போரில் உயிர் தியாகம் செய்த பாதுகாப்பு படையினரையும் சர்வதேசத்தின் மத்தியில் காட்டிக் கொடுப்பதற்கான செயற்பாடுகளை முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஓராம் ஆண்டு நாடளாவிய ரீதியில் உள்ள காவல் நிலையங்கள் மீது தாக்குதல் மேற்கொண்டு சிவில் யுத்தத்துக்கு வழி சமைத்தது ஜேவிபியே. ரோஹண விஜயவீர தலைமையிலான ஜேவிபி ஜனநாயக ரீதியில் அன்றே அராஜக ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு நாட்டில் வன்முறைகளை தூண்டியது. அவ்வாறானவர்கள்தான் இன்று பட்டலந்த அறிக்கைக்காக முதலை கண்ணீர் வடிப்பதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
ஒரு சுயேட்சை குழு உறுப்பினர் கதைப்பது உங்களுடைய அரசாங்கத்துக்கு அச்சத்தை ஏற்படுத்துகிறது என்றால் அவமானம் என நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார். இன்று இடம்பெற்ற நல்லூர் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், யாழ் மாவட்டத்துக்காக உதவிகளை பெற்றுக் கொடுப்பதற்காக குரல் கொடுத்ததால் தான் நாடாளுமன்றத்தில் எட்டு நாட்கள் நான் கதைப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. நான் கதைக்காத விடயங்களை கதைத்ததாக நாடாளுமன்றத்தில் பிமல் ரத்நாயக்க சொல்லியுள்ளார். நாடாளுமன்றத்தில் என்னையும் கதைக்க விட மாட்டீர்கள், நீங்களும் கதைக்க மாட்டீர்கள் எனவும் தெரிவித்துள்ளார். இந்த கூட்டத்தின் போது ஆளும் தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அர்ச்சுனாவுக்கும் இடையில் பல்வேறு சந்தர்ப்பங்களில் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினரும் ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி தலைமையில் இடம்பெற்ற இந்த கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஸ்ரீ பவானந்தராஜா, இளங்குமரன், அர்ஜுனா ஆகியோரும் பிரதேச செயலாளர்கள், கணக்காளர்கள் மற்றும் பணிநிலை மட்ட உத்தியோகத்தர்கள், பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். பங்களாதேஷ் ராணுவம் அரசியலில் தலையிடுவதாக குற்றம் சாட்டி மாணவர்கள் தலைமையிலான புதிய அரசியல் கட்சி ராணுவத்துக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதால் அங்கு பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. கடந்த வருடம் பங்களாதேஷில் ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக போராட்டத்தை முன்னெடுத்த மாணவர்கள் ஒன்றிணைந்து தேசிய குடிமக்கள் கட்சி என்ற புதிய அரசியல் கட்சியை ஆரம்பித்தனர். இந்நிலையில் பங்களாதேஷ் அரசியலில் அந்நாட்டு ராணுவம் குறுக்கிடுவதாக கட்சியினர் குற்றம் சாட்டியுள்ளனர். தேசிய குடிமக்கள் கட்சியின் தலைவர் அஸ்னத் அப்துல்லா இது தொடர்பாக தனது சமூக வலைதளத்தில் பதிவொன்றை வெளியிட்டிருந்தார். அதில் ஷேக் ஹசீனாவின் அவாமி லீக் கட்சியை இந்தியாவின் ஆதரவுடன் மறுசீரமைக்கப்பட்ட புதிய கட்சியாக செயற்படுத்துவதற்கு முயற்சிகள் இடம்பெற்று வருகின்றன. இவ்விடயம் தொடர்பாக கடந்த பதினோராம் தேதி தங்களை அழைத்து ராணுவத்தினர் கலந்துரையாடினர் எனவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். மேலும் ராணுவத்தினர் அவர்கள் கட்டுப்பாட்டுக்கு உட்பட்ட பகுதிகளிலிருந்து மட்டுமே தங்கள் பணியை மேற்கொள்ள வேண்டும், நாட்டுக்குள் நுழைந்து அரசியலில் தலையிடக்கூடாது, அதை நாங்கள் அனுமதிக்கவும் மாட்டோம் என அந்த பதிவில் அவர் குறிப்பிட்டிருந்தார். இதனைத் தொடர்ந்து பங்களாதேஷ் ராணுவத்தினரை எதிர்த்து அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.